Hello everyone, Jakir here and welcome back to Trade Insider. And இன்றைக்கி நான் ஒரு 2179 rupees profits எடுத்திருக்கேன், just with capital of less than 5000. Remember, less than 5000 in the sense, நான் இந்த ட்ரேட்ஸுக்கு வந்துட்டு அரௌண்ட் ஒரு 4500 அந்த ரேஞ்சுக்கான கேபிட்டல் மட்டும்தான் யூஸ் பண்ணேன். அண்ட் சில சில ட்ரேட்ஸ் வந்து ப்ராஃபிட்ஸும் கிடச்சிது அண்ட் சில ட்ரேட்ஸில் வந்து லாஸஸும் ஆச்சு. அண்ட் இந்த ட்ரேட்ஸ்லாம் நான் எப்படி எடுத்தேன் அண்ட் எவ்ரி சிங்கிள் டே நான் வந்துட்டு சில லெவல்ஸ்லாம் ஷேர் பண்ணுறேன். அந்த லெவல்ஸ் வந்துட்டு நான் எதுக்கு கொடுக்குறேன், அந்த லெவல்ஸ் எப்படி யூட்டிலைஸ் பண்ணணும் அப்படின்றது இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். சரி, கொஞ்சம் கிளியராக கவனிங்க. இன்றைக்கி ஆக்சுவலாக இது வந்துட்டு ப்ரீவியஸ் ட்ரேட்ஸ் நான் கொடுத்துருந்த ஒரு சில ட்ரேட்ஸ் எனக்கு ஓகே லாஸஸ் தான் ஆச்சு. பட் நான் அதை அப்படியே ஹெட்ஜிங்க்கு யூஸ் பண்ணிவிட்டு அப்படியே வந்து ஃபுல்லாக செல்லிங்க்கும் யூஸ் பண்ணிக்கிட்டேன். அண்ட் அதே ட்ரேட்ஸ் நான் இங்கேயும் கொஞ்சம் ஹையர் பொசிஷன்ஸில் சேர்த்து எடுத்தேன். ஸோ நம்பர் ஆஃப் குவான்டிட்டிஸ் வந்து கொஞ்சம் அதிகம், ஓகேங்களா? ஸோ மோஸ்ட்லி சேம் ட்ரேட்ஸ் தான். அண்ட் இந்த ரேஞ்சஸ் நான் கொடுக்குறேன் இல்லையா, இன்றைக்கி மார்க்கெட் ஓப்பன் ஆகும்போது இந்த ரேஞ்ச் நான் இன்றைக்கி மார்க்கெட் கொடுத்துருந்தேன். இது எப்படி நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கிறது? ஃபர்ஸ்ட் இந்த கொஸ்டின் என்கிட்ட நிறையா பேர் கேட்டிங்க, இது எப்படி யூட்டிலைஸ் பண்ணிக்கிறது, இந்த லெவலை தாண்டினதுக்கப்புறம் தான் நம்ம வந்து என்ட்ரி கொடுக்கணுமா, இல்லைனா இந்த லெவல் தான் டேரக்ட் டார்கெட்டா, இல்லைனா மார்க்கெட் இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் இருக்குமா, இந்த மாதிரி நிறையா கொஸ்டின்ஸ் உங்களுக்கு இருக்கும். ஸோ இது எப்படி யூட்டிலைஸ் பண்ணலாம் அப்படின்றத இன்றைக்கி நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அண்ட் அதுக்கு முன்னாடி நான் இந்த மெசேஜ் உங்களுக்கு நான் ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருக்கேன், நீங்கள் இதை கொஞ்சம் ரீட் பண்ணியே ஆகணும். இதில் நான் என்ன சொல்லியிருக்கேன், ஸ்ட்ராடல் ஷிஃப்ட்னா என்ன, ஸ்ட்ராடல் ஷிஃப்ட் வரும்போது நம்ம எப்படி ட்ரேட் எடுக்கணும் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ இது கூடவே சேர்த்து இன்றைக்கி நான் இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறேன். ஸோ அதை நீங்கள் ரெண்டுத்தையும் சேர்த்து கம்பைன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி ட்ரேட்ஸ் தான் இன்றைக்கி நான் எடுத்தும் இருக்கேன். ஸோ உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது ஈஸியாக புரியும். 22,500 அண்ட் 22,550 மார்க்கெட் ரேஞ்சில் இருக்குதுன்னு வச்சுக்கலாம், சரிங்களா? ஒரு ரேஞ்ச் பவுண்ட் மார்க்கெட். அப்படி ரேஞ்ச் பவுண்டில் இருக்கிற மார்க்கெட் ஏதாவது ஒரு சைடில் வந்து பிரேக் அவுட் கொடுக்கணும் இல்லையா? பிரேக் அவுட் கொடுக்கும்போது மட்டும் என்ட்ரி கொடுங்க. இந்த ரேஞ்ச் வந்துட்டு 50 ருபீஸ் ரேஞ்சில் மட்டும்தான் இருக்குது, அதில் 100 பாயிண்ட்ஸில் கூட ரேஞ்சஸ் இருக்கலாம், எப்படி வேணால் இருக்கலாம். ஸோ இல்லை ஒரு 70 பாயிண்ட்ஸில் இருக்கலாம், எப்படி வேணால் இருக்கலாம். ஸோ அந்த ரேஞ்ச் வந்துட்டு எப்படி இருக்குன்றதை ஃபர்ஸ்ட் ரேஞ்சை வந்து செக் பண்ணுங்கள். அந்த ரேஞ்ச் வந்து எப்போ பிரேக் அவுட் கொடுக்குதோ அதுக்கடுத்து ஒரு லோவர் டைம் ஃப்ரேமில் ரீடெஸ்ட்டுக்கு வெயிட் பண்ணுங்கள் அப்படின்றத நான் ரொம்ப தெளிவாக சொல்லியிருந்தேன். ரீடெஸ்ட் ஆனதுக்கப்புறமா சின்ன குவான்டிட்டியாக என்ட்ரி கொடுங்க அண்ட் போக போக வந்து குவான்டிட்டி ஆட் பண்ணிக்கலாம் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். If in case உங்களுக்கு அந்த ட்ரேட் வந்து ரொம்ப ஷுவராக தெரியுதுன்னா நீங்கள் ஒரே நேரத்தில் நிறைய குவான்டிட்டி கூட ஆட் பண்ண முடியும். அண்ட் நம்ம ஆப்ஷன் பையிங் பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து குவான்டிட்டிஸ் கொஞ்சம் மேனேஜ் பண்ணி தான் ஆகணும். ஸோ அதை ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் கொஞ்சம் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தான் வரும், ஓகேங்களா? அண்ட் அது கூடவே சேர்த்து நீங்கள் ஓஐஎன் மூவிங் ஆவரேஜ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். பட் நான் இன்றைக்கி ஓஐஎன் மூவிங் ஆவரேஜ் நான் யூஸ் பண்ணலை, வெறும்னே இந்த ஸ்ட்ராடல் ஷிஃப்ட் மட்டும் தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். அது எப்படி பண்ணியிருக்கேன் அப்படின்றது உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் பாருங்கள். அண்ட் இந்த ட்ரேடுக்கு நான் ஓப்பனாக உண்மையாகவே காட்டிடுறேன். இந்த ட்ரேடுக்கு வந்து உண்மையாகவே நான் வச்சிருந்த கேபிட்டல் வந்து லெஸ் தென் 6,000 ருபீஸ் தான் அக்கௌண்ட்லேயே வச்சுருந்தேன். அண்ட் ஸ்பெசிஃபிக்காக சில ட்ரேட்ஸுக்கு வந்துட்டு நான் 4000க்கு மேலே நான் போகல. அண்ட் இந்த ட்ரேட் இருக்குல்ல 3832, இந்த ட்ரேடுக்கு நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் 4117.5 இவ்வளோ தான் நான் கேபிட்டல் யூஸ் பண்ணியிருக்கேன். பை பண்ண ப்ரைஸ் வந்து 27க்கு, செல் பண்ணது வந்து 53 இருக்குது. ஆல்மோஸ்ட் வந்து 100% ப்ராஃபிட். ஓகே, ஸோ எப்படி பார்த்தாலும் வந்து ஓவரால் கேபிட்டல் பேஸ் பண்ணி பார்த்தா எனக்கு வந்துட்டு 50% கெயின். ஃபைனலில் சொல்கிறேன், இங்கே போன லாஸஸ் எல்லாத்தையும் தவிர்த்துட்டு பார்த்தோன்னா எனக்கு 50% கிட்ட கெயின் ஆயிருக்கு. ஓகேங்களா? ஸோ சரி, ஓகே, இப்போ நான் இந்த ட்ரேட் எப்படி எடுத்தேன் அப்படின்றத நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் பாருங்கள். இது வந்து நிஃப்டியோட சார்ட். இன்றைக்கி டே ஓப்பனிங் அப்போ நிஃப்டி வந்து இப்படி தான் இருந்துச்சு. ஸோ யூஷுவல் டைம் ஃப்ரேம் வந்து நான் 15 மினிட் அண்ட் 5 மினிட் வந்து நான் யூஸ்வலாக இன்ட்ராடே பொறுத்த வரைக்கும் அதுதான் பார்ப்பேன். அண்ட் என்ட்ரி கொடுக்கறதுக்கு 3 மினிட் கூட நான் வருவேன், சரிங்களா? ஈவன் 1 மினிட் கூட வருவேன். என்ட்ரி வந்து ரொம்ப ப்ரிசைஸ்டாக கொடுக்கணும், ஒரு ஸ்னைப்பர் என்ட்ரி மாதிரி கொடுக்கணும் அப்படின்னா 1 மினிட் கூட வரலாம், தப்பே கிடையாது. ஸோ எனக்கான ஃபஸ்ட்டு ட்ரேட் வந்து எப்படி இருந்துச்சு, மார்க்கெட் ஓப்பன் ஆச்சு, இந்த மாதிரி ஒரு ரேஞ்ச் காட்டுடுச்சு. அண்ட் இந்த ரேஞ்ச் வந்துட்டு தெரிஞ்சிருச்சு, ஓகே இதுதான் ரேஞ்ச் நமக்கு அப்படின்றது கிளியராக தெரிஞ்சிருச்சு. ஸோ நான் என்ன வெயிட் பண்ணேன், மார்க்கெட் இந்த ரேஞ்சுக்கு எய்தர் ஒன்று கீழே வரணும், அப்படி இல்லையா மேலே போகணும். ஸோ நான் இதை கொஞ்சம் ஹைலைட் பண்ணுறேன் உங்களுக்கு கொஞ்சம் தனியாக தெரியணுன்றதுக்காக. ஓகே, ஸோ இந்த ரேஞ்சுக்கு கீழே வரணும், ஆர்எல்ஸ் இங்கே ஒரு ஹை வச்சிருக்குல்ல, இந்த ஹைக் அதுதான் இந்த ட்ரையாங்கிள் வரைஞ்சிருக்கேன். ஸோ அதுக்கு மேலே வந்து எய்தர் மேலே இல்லைனா கீழே, இதுதான் இந்த ரேஞ்சுக்குள்ளே இருந்துச்சுன்னா சைட் வேஸில் இருந்துடும். ஸோ இந்த ரேஞ்சை இப்போ பிரேக் அவுட் கொடுக்குதோ அப்போ வந்து ஸ்ட்ராடல் ஷிஃப்ட் அங்கே நடக்குது. இங்கே ஸ்ட்ராடல் ஷிஃப்ட் எப்படி இருக்குது, 23,000க்கு கீழே வந்துச்சுன்னா 23,000 கீழே இருந்து இந்த கேப்பை ஃபில் பண்ணுறது மேக்ஸிமம் டார்கெட்டாக இருக்கும். ஸோ கேப் ஃபில் பண்ணதுக்கப்புறமா ரீட்ரேஸ் கொடுத்துட்டு மார்க்கெட் அப்படியே லைக் இதுவே வந்துட்டு ரீட்ரேஸ்மெண்ட்லாம் பெருசாக கிடைக்காது. ஏன்னா கீழே இருக்கிறது சின்ன டார்கெட்டு, கேப் ஃபில் பண்ணதே வந்து ரீடெஸ்ட் மாதிரி தான் இருக்கும். ஸோ ரீடெஸ்ட் பண்ணிடுச்சுன்னா இமீடியட்டாக மார்க்கெட் மேலே போகிறதுக்கு ப்ராபபிலிட்டி இருக்கும். ஸோ ரொம்ப ஷார்ட்டான ட்ரேடு, பட் ஸ்டில் நான் ட்ரை பண்ண எடுத்தேன். அண்ட் இந்த ட்ரேடில் வந்து எனக்கு ஆப்வியஸாக லாஸ் தான் ஆச்சு. ஃபர்ஸ்ட் ட்ரேட்லேயே வந்துட்டு I have made some losses தான். அண்ட் இந்த லாஸஸ் வந்துட்டு நான் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணேன்னா, மார்க்கெட் இந்த ஏரியா இருக்குல்ல, இங்கே போனதுக்கப்புறமா மறுபடியும் இந்த சப்போர்ட் ஐ மீன் ரெசிஸ்டன்ஸ் எடுத்துகிட்டு மார்க்கெட் திரும்ப ரிவர்சல் கொடுக்கும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணேன். பட் கொடுக்கல. இன்னும் கொஞ்சம் மேலே போகும்போது I have to book my losses. So நான் வேறு வழி இல்லாமல் லாஸஸ் புக் பண்ணிட்டேன். அண்ட் இது வந்துட்டு ஒரு சின்ன லாஸ் தான், சரிங்களா? அந்த லாஸஸ் புக் பண்ணதுக்கப்புறமா வந்து மார்க்கெட்டில் திரும்ப ஒரு நல்ல ப்ராஃபிட் எடுக்க முடிஞ்சுது. மறுபடியும் வந்து புட் சைடில் தான் எடுத்தேன். இந்த சின்ன டவுன் ட்ரெண்டில் வந்துட்டு என்னால் எடுக்க முடிஞ்சுது. நான் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணேன், மார்க்கெட் வந்துட்டு சைட் வேஸில் இருக்கும் அப்படின்ற மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணேன். ஸோ ஹையர் ரேஞ்சுக்கு வரும்போது மறுபடியும் ஒரு சின்ன ட்ரெண்டு, சின்ன scalp. I have made something like 1170, 1147 something like that. So அந்த ப்ராஃபிட்ஸ் வந்துட்டு எடுக்க முடிஞ்சுது, ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே வந்து ஸ்கேல்பிங் ட்ரேட்ஸ். பட் இந்த ஸ்ட்ராடல் ஷிஃப்ட்டு நான் இங்கே எடுத்தேன் பார்த்தீங்களா, ஃபஸ்ட்டு ட்ரேட் இங்கே வந்து எனக்கு ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆச்சு. ஸ்டாப் லாஸ் வந்துட்டு ஸ்ட்ராடல் ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் ஸ்டாப் லாஸ் எப்படி வைக்கலாம், இப்போது சி மார்க்கெட் வந்துட்டு சம்திங் லைக் இப்படி இருக்குன்னு வச்சுக்கலாம். வேறு செட் Here it is. இப்போ வந்து மார்க்கெட் வந்து இந்த ரேஞ்சில் இப்படி இருக்குது, ஒரு மாதிரி வந்துட்டு ரேஞ்ச் பவுண்டாகவே இருக்குது. ஸோ இப்போ நமக்கு இங்கே என்ன தெரியும், இந்த ரேஞ்சில் தான் மார்க்கெட் இருக்குது. நமக்கு எப்போ இந்த மார்க்கெட் ரேஞ்சை விட்டு பிரேக் அவுட் கொடுக்குதோ நம்ம வந்து என்ட்ரி கொடுக்க போகிறோம். எய்தர் மேலே போனாலும் வந்து என்ட்ரி கொடுக்க போகிறோம். இந்த மாதிரி தான் நம்ம என்ட்ரி கொடுக்க போகிறோம். இந்த ஏரியாவில் தான் நம்ம என்ட்ரி இருக்கும், not here. நல்லா பாருங்கள், என்ட்ரி வந்துட்டு இங்கே கிடையாது, இங்கே ரீட்ரேஸ்மெண்ட்டில் தான் என்ட்ரி கொடுக்கணும். ஓகேங்களா? ஸ்டாப் லாஸ் வந்துட்டு நமக்கு நெக்ஸ்ட்டு ரேஞ்சஸ் எங்கே இருக்குது, நம்மளுடைய மேக்ஸிமம் ரெசிஸ்டன்ஸ் எங்கே இருக்குது. ஸ்விங் ட்ரேட்ஸாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் புஷ் பண்ணலாம். ஸ்விங்குக்கு இந்த மாதிரி பெருசாக கிடைக்காது, ஷேடோலேருந்து இன்ட்ராடேக்கு கிடைக்கும். அண்ட் டிமாண்ட் அண்ட் சப்ளைஸ் ஒன்று டார்கெட் பண்ண முடியும், இந்த மாதிரி பண்ண முடியும். பட் ஸ்டாப் லாஸ் எங்கே வைக்கிறது? இப்போது இதே ட்ரேட் அப்படியே மேலே பாருங்கள், இங்கே நமக்கு ஸ்ட்ராடல் ஷிஃப்ட்டில் என்ன நடந்திருக்கு, 22,000 ஐ மீன் 23,000க்கு கீழே வந்திருக்கு. That means வந்து ஷிஃப்டான ஏரியானது 23,000க்கு கீழே. ஸோ என்னுடைய ஸ்டாப் லாஸ் வந்துட்டு 23,000 தான் என்னுடைய ஸ்டாப் லாஸ். இப்போ நான் 23,000 கீழே வரும்போது நான் இங்கே ஒரு 8-10 பாயிண்ட்ஸ் கழிச்சு, ஐ மீன் மார்க்கெட் மூவ் ஆனதுக்கப்புறமா நான் என்ட்ரி கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்க. என்னுடைய ஸ்டாப் லாஸே வந்துட்டு 23,000 மார்க்கெட் மறுபடியும் வருது, அதை தாண்டி மேலே போகுதுன்னா அதான் என்னுடைய ஸ்டாப் லாஸ். எக்ஸாக்டாக 23 டேப் பண்ணும்போது நான் எக்ஸிட் ஆக முடியாது, அது எப்போவுமே பாசிபிளும் கிடையாது. மார்க்கெட் அதுக்கப்புறமா க்ளோஸ் வைக்கிதா, மேலே போயிட்டு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு மொமெண்டம் கொடுத்து க்ளோஸ் வைக்கிதான்னு பார்க்கணும். ஸோ கொஞ்சம் ஸ்டாப் லாஸ் வந்துட்டு மேபி கொஞ்சம் மேசிவாகவும் இருக்கலாம். மேசிவாக இந்த சென்ஸ் ஒரு 5 to 10% வரைக்கும் கூட போகலாம். அண்ட் டார்கெட்ஸ் வந்துட்டு ஒரு 30-40% வரைக்கும் நம்ம டார்கெட் எடுக்க முடியும், ஈஸியாக எடுக்க முடியும். அண்ட் அதே மாதிரி மேலேயும் வந்து மார்க்கெட் ஃபர்ஸ்ட் இந்த ரேஞ்ச் காட்டிடுச்சுல்ல, 23,070 இந்த ரேஞ்ச் வந்துட்டு மார்க்கெட் மேலே காட்டிடுச்சு. அண்ட் ஷேடல் ஷிஃப்ட் வந்து 23,070க்கு மேலே போச்சுன்னா எனக்கு ஷிஃப்ட்க்கான ஏரியா. அண்ட் ஆப்ஷனை பொறுத்த வரைக்கும் 23,050 தான் ஷிஃப்ட்டுக்கான ஏரியா இல்லையா? ஸோ இப்போ நான் என்ன டிசைட் பண்ணிட்டேன், ஜஸ்ட் லாஜிக் தான். நம்ம வந்துட்டு ரொம்ப எக்ஸாக்டாக ரூல்ஸ் பேஸ் பண்ணி அப்படிலாம் போக முடியாது. அவுட் ஆஃப் the book நம்ம யோசிச்சு தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. ஸோ இப்போ நான் என்ன யோசித்தேன், மார்க்கெட் இது ரேஞ்சை வந்து தாண்டி போகும், போச்சுன்னா நம்ம என்ட்ரி கொடுக்கலாம். என்ட்ரி கொடுத்ததுக்கப்புறமா எங்கே என்னுடைய ஸ்டாப் லாஸ் இருக்கணும், ஃபர்ஸ்ட் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இங்கே வந்து ஒரு ரவுண்ட் வேல்யூ நான் ஸ்டாப் லாஸ் வச்சேன்ல 23,000, அது வந்து ரவுண்ட் ஒரு பெரிய ரவுண்ட் வேல்யூ. இப்போ இது பெருசாக சப்போர்ட்டாக இருக்கிறது, கீழே போயிட்டு திரும்ப மார்க்கெட் மேலே வந்தால் இதுதான் பெரிய ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். ஸோ ரவுண்ட் வேல்யூஸ் எல்லாமே மோஸ்ட்லி ரெசிஸ்டன்ஸ் அண்ட் சப்போர்ட்டாக மாறிடும். ஸோ அதனால் நான் என்ன பண்ணேன், 23,050 ரேஞ்சை வந்துட்டு இந்த இடத்துல நான் வந்து ஸ்டாப் லாஸாக வச்சுக்கிட்டேன். ஸோ இங்கே வந்துச்சுன்னா மார்க்கெட் இங்கே வந்து ரிவர்சல் கொடுக்கணும். If in case கொடுக்காம மார்க்கெட் வந்து மறுபடியும் கீழே வருதுன்னா there is no more trade after that. ஓகேங்களா? ஸோ அதுதான் என்னுடைய மேக்ஸிமம் ஸ்டாப் லாஸ். ஸோ நான் என்ன பண்ணிட்டேன், மார்க்கெட் ரேஞ்ச் கொடுத்துச்சு, ஒரு பிரேக் அவுட் கொடுத்துச்சு. பிரேக் அவுட் கொடுத்ததுக்கப்புறமா இங்கே ஒரு என்ட்ரி காட்டுச்சு. நான் வந்துட்டு என்ட்ரி நான் பார்த்து தான் எடுத்தேன், கொஞ்சம் டைம் எடுத்துக்கு தான் எடுத்தேன். ஆனால் என்ட்ரி கொடுத்தாச்சு. ஓகேங்களா? அண்ட் என்ட்ரி கொடுத்த ப்ரைஸ் is like around, அதுதான் இந்த ட்ரேடு. அதுக்கடுத்து இந்த ரெண்டு லாஸ் வந்துட்டு ஸ்ட்ராடலில், ஸோ அதை விட்டுருங்க.
இந்த ட்ரேட் பாருங்கள், நான் என்ட்ரி கொடுத்தது வந்து 27 ருபீஸ்க்கு நான் என்ட்ரி கொடுத்துருக்கேன். அதோடைய ப்ரீமியம் சார்ட் நான் காட்டுறேன். 27 ருபீஸ்க்கு இங்கே இவ்வளோ பெரிய மொமெண்டம் கொடுத்துருச்சு ஆல்ரெடி மார்க்கெட். அண்ட் கொடுத்துட்டு மார்க்கெட் ஒரு சின்ன ரீட்ரேஸ்மெண்ட், இங்கெல்லாம் நான் என்ட்ரி கொடுக்கல. திரும்ப அதை தாண்டி போகுதுன்னு எனக்கு கன்ஃபர்மேஷன் வரும்போது தான் எக்ஸாக்ட்லி லைக் ஆர்சோன் மாதிரி ஒரு ஹையர் ஹையில் தான் நான் பிரேக் அவுட்டில் தான் நான் என்ட்ரியே கொடுத்துருக்கேன். தெரியுதுங்களா? நான் ஆர்சோன் பேஸ் பண்ணி தான் நான் என்ட்ரியே கொடுத்துருக்கேன். நீங்கள் நினைக்கலாம் ஆர்சோன் வந்துட்டு நிஃப்டி இதெல்லாம் யூஸ் பண்ண முடியாது, யூஸ் பண்ண முடியும். கொஞ்சம் நீங்கள் அதை டைனாமிக்காக யூஸ் பண்ணிக்கணும். உங்களுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் நீங்கள் அதை ஷிஃப்ட் பண்ணி மாற்றி தான் ஆகணும், இல்லைனா அதை யூஸ் பண்ண முடியாது நிஃப்டியை பொறுத்த வரைக்கும். ஸோ இது ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். இந்த இடத்துல நான் என்ட்ரி கொடுத்துட்டேன். அண்ட் ஆஃப்டர் that market வந்து ஒரு பெரிய மொமெண்டம். நான் இவ்வளோ தூரம்லாம் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல. என்னுடைய டார்கெட் நான் என்ட்ரி கொடுத்ததுலேருந்து மேக்ஸிமம் ஏரியா என்னது, நம்மளுடைய ரேஞ்சஸ். இப்போ தெரியுதா நான் ஏன் ரேஞ்ச் கொடுக்குறேன்ட்டு? யூஸ்வலாக மார்க்கெட் வந்து ரேஞ்சுக்கு நம்ம கொடுத்துருக்கிற ரேஞ்சுக்கு டெய்லி போகுதுன்றப்போ அந்த ரேஞ்சில் ஒரு மொமெண்டம் அரெஸ்ட் ஆகும். If in case அந்த ரேஞ்சை தாண்டி மார்க்கெட் போகுதுன்னா ஒரு மொமெண்டம் கிடைக்கும். பட் எல்லாத்தையுமே அதே நேரத்தில் நம்மளால் கேப்சர் பண்ண முடியாது. If in case மறுபடியும் இது வரைக்கும் எனக்கு ரீட்ரேஸ்மெண்ட் கிடச்சிருக்கு அப்படின்னா என்னால் எடுத்திருக்க முடியும். அண்ட் அதுக்கடுத்து இதையும் பிரேக் அவுட் கொடுத்துட்டு மார்க்கெட் மேலே போயிடுச்சு. அண்ட் மேலே போன மார்க்கெட் மறுபடியும் இங்கே வந்துருந்ததுன்னா நான் என்ட்ரி கொடுத்துருப்பேன். நான் வந்தது எப்போ வந்திருக்குன்னு பார்த்தீங்களா, ஃபுல்லாக வந்துட்டு எக்ஸ்பைரி எப்போ வந்திருக்கு. ஸோ அதுக்கடுத்து அங்கே என்ட்ரி கொடுக்கறதுல அர்த்தமே இல்லை. சரி, ஆனால் நமக்கு இந்த இடத்துல இந்த லைன் எப்போ டேப் பண்ணுதோ அதுதான் வந்து நம்மளுடைய மேக்ஸிமம் டார்கெட். இதே பேஸ் பண்ணி தான் நான் வந்துட்டு நம்ம இண்டிகேட்டரை நான் டிசைன் பண்ணியிருக்கேன். ட்ரேட் இன்சைடரோட இண்டிகேட்டரும் இதே பேஸ் பண்ணி தான் இருக்கும். உங்களுக்கு இன்றைக்கி கால் கொடுத்தேன்னா எஸ் கொடுத்தே இருக்குது, நல்லா பாருங்கள் கொடுத்துருக்கு. சேம் கால் தான் கொடுத்துருக்கு. இங்கே வந்துட்டு ஸ்டாப் லாஸ்லேயும் எக்ஸிட் ஆக சொல்லியிருக்கு. அண்ட் அதுக்கு அடுத்து இங்கே வந்து லாங் எடுக்க சொல்லியிருக்கு. நான் லாங் எடுத்தது இங்கே எடுத்தேன், சரிங்களா? இங்கே தான் நான் வந்து சிஇ சைடில் நான் என்ட்ரியே கொடுத்தேன். பட் இண்டிகேட்டர் பொறுத்த வரைக்கும் இங்கேயே சொல்லிருச்சு. ஸோ அது டிசைன் பண்ண விதம் அப்படி, ஓகேங்களா? ஸோ என்ட்ரி இங்கேயே கொடுத்துருச்சு. அண்ட் if in case இது ஸ்டாப் லாஸ் போகிற மாதிரி இருந்துச்சுன்னா ஸ்டாப் லாஸ் இதையே காட்டியிருக்கும். ஓகே, ஸோ இப்போ என்ட்ரி கொடுத்துருக்கு, இங்கே தான் எக்ஸிட் காட்டியிருக்கு. ஒரு நம்ம ரேஞ்சும் தாண்டி மார்க்கெட் மேலே போகும்போது தான் அது எக்ஸிட்டே காட்டியிருக்கு. அதுக்கு மேலே இந்த ட்ரேட்லாம் நமக்கு வேண்டாம், சரிங்களா? நான் வந்துட்டு இதை கூட நான் கேப்சர் பண்ணலை. இந்த ஒரு பிரேக் அவுட் இருக்குல்ல, இந்த பிரேக் அவுட் வந்துட்டு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன். ஓகே, இது வந்துட்டு கொஞ்சம் ஒரு பெரிய மொமெண்டமோட தான் வரும், ஆனால் இமீடியட்டாக வந்து ரிவர்சல் கொடுக்கும் அப்படின்றதும் வந்து ஒரு சின்ன ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருந்துச்சு. ஸோ நான் மேசிவாக வெயிட்லாம் பண்ணலை. என்னுடைய டார்கெட் ரீச் ஆச்சு. டார்கெட் ரீச் ஆனதுக்கப்புறமா வந்துட்டு 53 rupees something like that நான் அங்கே வந்து நான் எக்ஸிட் ஆகிட்டேன். இந்த பாருங்கள், 53 ருபீஸில் நான் வந்து எக்ஸிட் ஆகிட்டேன். அண்ட் அதுக்கடுத்து மார்க்கெட் வந்து 120 கிட்ட போயிருக்கு. So I don't care about it. 120 yes, 120.50 வரைக்கும் போச்சு. ஸோ நான் என்ட்ரி கொடுத்துட்டு நல்லா பாருங்கள், என்ட்ரி எங்கே என்ட்ரி கொடுத்துருக்கேன், இங்கே இருக்குது.
இங்கே என்ட்ரி கொடுத்துட்டு இந்த இடத்துல நான் எக்ஸிட் ஆகிட்டேன். ஒரு இதை பார்க்குறதுக்கு ரொம்ப ஈஸியாக தெரியும்ல, இது வந்து ஒரு மொமெண்டமில் ஈஸியாக நம்ம உள்ளே போய்ட்டு எடுத்துடலாம். நோ, எக்ஸாக்டாக அப்படி கிடையாது. மொமெண்டம்லலாம் எடுக்கல, முன்னாடியே அனலைஸ் பண்ணி வச்சு வெயிட் பண்ணி தான் எடுத்தேன். நான் வெயிட் பண்ணேன், ஸ்ட்ராடல் ஷிஃப்ட் நடக்கட்டும் நடக்கட்டும் நடக்கட்டும்னு நான் உட்காந்துக்கிட்டே இருந்தேன், பொறுமையாக வெயிட் பண்ணேன். ஸ்ட்ராடல் ஷிஃப்ட் நடந்துச்சு. அண்ட் இங்கெல்லாம் நமக்கு வந்துட்டு கொஞ்சம் இந்த மாதிரி இருக்கிற மார்க்கெட்டில் வந்து பெருசாக எடுக்க முடியாது. ஸோ நான் இந்த இடத்துல வந்து நான் ஸ்ட்ராடல்லே தான் இருந்தேன். ஸ்ட்ராடல் ஷிஃப்ட் நடந்தாலுமே நான் ஸ்ட்ராடல்லே தான் இருந்தேன். பட் ஸ்டில் நம்ம இங்கேயே எடுத்திருந்தோம்னா கூட நமக்கு வந்து ஒரு இந்த ஏரியாவிலேருந்து நம்ம மார்க்கெட்டில் உள்ள என்ட்ரி கொடுத்துருக்க முடியும். ஒரு 14 ருபீஸ்லேருந்தே கொடுத்துருக்க முடியும். நான் ஜஸ்ட் இதுக்கு யூஸ் பண்ண கேபிட்டல் சம்திங் லைக் ஒரு லெஸ் தென் 5000 இது இவ்வளோ தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த கேபிட்டல் வச்சுட்டு நான் இவ்வளோ ப்ராஃபிட்ஸ் எடுத்துட்டேன். அண்ட் ஓவரால் ட்ரேட் ஓவரால் இன்றைக்கி டேவோட எண்டில் பார்த்தோன்னா நமக்கு வந்து ஒரு 50%க்கான ப்ராஃபிட்ஸ். ரொம்ப ரொம்ப சிம்பிள் காய்ஸ். ஸ்ட்ராடல் ஷிஃப்ட்டை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸை வந்துட்டு தெளிவாக பாருங்கள். இந்த ப்ரைஸ் ஆக்ஷன் ஃபாலோ பண்ணுறது அது ஓகே தான். நீங்கள் வந்துட்டு இது எல்லாத்தையும் கம்பைன் பண்ணிங்கன்னா ஒரு பெரிய ரிசல்ட்டே கிடைக்கும். SMC கம்பைன் பண்ணிங்கன்னா ரொம்ப பெரிய ரிசல்ட் கிடைக்கும். நான் இல்லை சொல்ல, அதெல்லாம் ஒர்க் ஆகாது சொல்லலை. பட் ஒரு சிம்பிளாக மார்க்கெட்டை பார்க்குறதுக்கும் தெரிஞ்சுக்கோங்கன்னு சொல்கிறேன். இது வந்துட்டு ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் கிடையாது. நம்ம என்ன பண்ண போகிறோம், இதே நான் பேங்க் நிஃப்டியில் டக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். bank nifty பொறுத்த வரைக்கும் இப்போ bank nifty எப்படி இருக்குது, ஒரு ரேஞ்ச் பவுண்ட் மார்க்கெட் தான். பார்க்கும்போதே தெரியுதுல்ல, இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாகவே ரேஞ்சில் தான் இருக்குது. ஸோ என்ன பண்ணலாம், வந்த உடனே வந்துட்டு ஒரு சிம்பிளான ஒரு ட்ரையாங்கிள், அவ்வளோதான். ட்ரையாங்கிள் வரைஞ்சிட்டோமா, வெயிட் பண்ணுங்கள். எப்போ மார்க்கெட் இந்த ரேஞ்சை வந்து பிரேக் அவுட் கொடுத்துட்டு போகுது. மார்க்கெட் ஓப்பனிங்லேயே பிரேக் அவுட் கொடுத்துருச்சு. என்ட்ரி கிடச்சிச்சா? இல்லை. என்ட்ரி நமக்கு எப்போ ரீடெஸ்ட் வந்தால் தான் என்ட்ரி. ரீடெஸ்ட் வந்திருக்குல்ல, வராமல் போச்சா? வரலன்னா அந்த ட்ரேடே தேவையில்லை, போனால் போட்டோம் பரவாயில்ல, நமக்கு கேபிட்டல் தான் முக்கியம். ட்ரேட் வந்து நமக்கு ரீடெஸ்ட் கொடுத்துச்சா? ரீடெஸ்ட் கொடுத்ததுக்கப்புறமா பொறுமையாக அந்த ட்ரேட் வந்து பொறுமையாக கேபிட்டல் கெயின் ஆகி இவ்வளோ தூரம் போயிருக்கு பாருங்கள். ஒரு சின்ன ஸ்கேல்ப் பண்ணியிருந்தானா கூட இன்கேஸ் வந்துட்டு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், இந்த ஒரு மொமெண்டமில் அண்ட் அதுக்கடுத்து கொஞ்சம் ஸ்விங் ட்ரேட் மாதிரி ஃபோக்கஸ் பண்ணி வெயிட் பண்ணாலும் கூட ஒரு பெரிய ப்ராஃபிட் தான் கிடச்சிருக்கும். சின்ன சின்ன ப்ராஃபிட்ஸ் கிடையாது கைஸ், இது வந்து பெரிய ப்ராஃபிட்ஸ் இதில் எடுக்க முடியும். என்ன அதுக்கு வெயிட் பண்ணணும், அவ்வளோதான். ஸோ இது வந்து மேக்ஸிமம் டார்கெட்ஸ் இங்கே என்ன வச்சிருக்க முடியும், 53,000 வந்து 50,000 வந்து நம்ம டார்கெட் வச்சுட்டு இங்கேருந்து இந்த ஒரு ரேஞ்ச் வரைக்கும் போனதுக்கப்புறமா எக்ஸிட் கொடுத்துருக்கலாம். அதாவது இந்த ஹை வரைக்கும் டார்கெட் பண்ணி எக்ஸிட் கொடுத்துருக்கலாம். அண்ட் அகைன் இது மேலே போச்சு அண்ட் ஒரு ரீடெஸ்ட்டு மறுபடியும் இந்த இடத்த வந்து சப்போர்ட்டாக எடுக்கும். ஸோ இதையும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். SMC தெரிஞ்சிருந்தாலும் சரி, SMC தெரிஞ்சால் என்ன சொல்லுவாங்க, ஒரு ரீடெஸ்ட்டு அண்ட் வந்துட்டு லிக்விடிட்டி எல்லாமே இது பேஸ் பண்ணி தான் இருக்குது. அண்ட் ப்ரைஸ் ஆக்ஷன் பேஸ் பண்ணி பார்த்தாலும் இந்த ரவுண்ட் வேல்யூஸ் கூட ப்ரைஸ் ஆக்ஷனில் வந்துடும். சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் எது பார்த்தாலுமே கோர் எல்லாமே ஒரே விஷயம்தான். ஸோ நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் வந்து இந்த மாதிரி ப்ரைஸ் ஆக்ஷன் ஃபாலோ பண்ணுறதா இருந்தாலும் சரி, சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸாக இருந்தாலும் சரி, ஆர்எல்ஸ் வந்து SMC இல்லைனா வந்து ஹார்மோனிக் பேட்டர்ன், ஹார்மோனிக்கு கூட நான் உங்களுக்கு வேணும்னா ஒரு இதை காட்டுறேன் பாருங்கள். இந்த வேல்யூஸ் கூட நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுதான் ஹார்மோனிக் பேட்டர்னோட டிஃபால்ட் வேல்யூஸ். நான் கொஞ்சம் கீழே உங்களுக்கு கிளியராக காட்டுறேன்.
கொஞ்சம் கிளியராக தெரியறதுக்கு நான் பிளாக்ல மாற்றிடுறேன். ஓகேவா? இதுதான் வந்து ஹார்மோனிக் பேட்டர்ன்ஸோட டிஃபால்ட்டான வேல்யூ. நீங்கள் இதை வந்து டெய்லி நீங்கள் இதை யூஸ் கூட பண்ணலாம். உங்களுக்கு இதை யூஸ் பண்ணி உங்களால் ட்ரேட்ஸ் எடுக்க முடியுதுன்னா நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். அண்ட் நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் ரீடெஸ்ட் ஆகுறது வந்து எந்த லெவல் வரைக்கும் ஹார்மோனிக் பேட்டர்னில் ரீடெஸ்ட் கொடுக்கும், எதெல்லாம் கோல்டன் ஜோன்னு சொல்லுவாங்க அப்படின்றத கொஞ்சம் நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கடுத்து ஹார்மோனிக் பேட்டர்ன் யூஸ் பண்ணுங்கள். நான் இதுதான் யூஸ் பண்ணணும், இது யூஸ் பண்ணக்கூடாதுன்னு நான் சொல்ல, எது யூஸ் பண்ணாலும் you have to wait. அதை தான் நான் சொல்ல வரேன். எந்த ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணாலும் you have to wait. Market உங்களுக்கு ஏற்ற மாதிரி வரணும், அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ஒரு செல்லரோட பர்ஸ்பெக்டிவ்லேருந்து ஃபஸ்ட்டு யோசிங்க. மார்க்கெட்டில் இவ்வளோ தூரம் போனதுக்கப்புறமா இங்கேருந்து செல்லர்ஸ் தான் உள்ளே வருவாங்க, பையர்ஸ் இருக்க மாட்டாங்க. ஸோ இந்த இடத்துக்கு வந்துட்டு போயிடுச்சு, ஓகே நமக்கு இதுக்கு அடுத்து மார்க்கெட் இன்னும் மேலே போகுது, நம்ம வந்து Profits எடுத்துடலாம் அப்படின்லாம் ட்ரை பண்ணாதீங்க. பெருசாக போயிடுச்சா விட்டுருங்க, அதை பற்றி ஃபோக்கஸே பண்ண வேணாம். கம்மியாக இருக்கிற என்ட்ரியில், ஐ மீன் கம்மியான ப்ரைஸில் போய் என்ட்ரி கொடுக்க ட்ரை பண்ணுங்கள். எப்போவுமே அதுக்கு ஃபோக்கஸ் பண்ணுங்கள். bank nifty யை பார்த்தீங்களா, உங்களுக்கு நான் இதுக்கு மேலே நான் உங்களுக்கு பெரிய எக்ஸாம்பிள் பெருசாக நான் மார்க்கெட்டை வந்துட்டு மார்க்கெட் கஷ்டம் நான் அதுக்கு மேலே நான் எதுவும் நான் சொல்லலாம் விரும்பலை. உண்மையாகவே மார்க்கெட் ஈஸி, என்ன வெயிட் பண்ணணும் அவ்வளோதான். வெயிட் பண்ணி Profits எடுக்கிறதுக்கு வெயிட் பண்ணுங்கள். என்ட்ரி கொடுக்கறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு வெயிட் பண்ணுங்கள். நீங்கள் வெயிட் பண்ணிங்கனாலே உங்களுக்கு எங்கே என்ட்ரி இருக்குது, எங்கே டார்கெட் இருக்குதுன்னு தெரிஞ்சிடும். வீக்லி 2 ட்ரேட் கிடச்சா கூட பரவாயில்ல, அந்த 2 ட்ரேடில் நீங்கள் 100% Profits 2 நாளுக்கு கம்பைண்டாக சொல்கிறேன், 50% 50% ஈஸியாக எடுத்துட முடியும். ஸோ அந்த மாதிரி ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ரொம்ப கஷ்டப்பட்டு டெய்லி நம்ம ட்ரேட் பண்ணணும், டெய்லி 5% 10% அதெல்லாம் வேண்டாம். கிடைக்கிற நேரத்தில் 20%, 30%, 50% ஏன் சம்டைம்ஸ் 100% கூட எடுக்க முடியும். ஸோ அந்த மாதிரி மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி நீங்கள் ட்ரேட் பண்ணாலே போதும். இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா எனக்கு டேரெக்டாக பிங் பண்ணுங்கள், இல்லைனா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அண்ட் இதே நம்ம ஓஐயில் எப்படி கம்பைன் பண்ணியிருக்கலாம்னா, மேபி வந்து நான் சென்சிபிள் காட்டுறேன், சென்சிபிள் வச்சு பண்ண முடியும். சென்சிபிளில் வாட்ச் லிஸ்ட்டில் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து இமீடியட்டாக சார்ட்டே ஓப்பன் ஆயிரும். நீங்கள் உங்கள் ஃபோனில் கூட நீங்கள் பார்க்கலாம், ஆர்எல்ஸ் நீங்கள் எதில் வேணாலும் பார்க்கலாம். இப்போது நிஃப்டி பாருங்கள், நிஃப்டியில் வந்துட்டு மார்னிங்கில் வந்து இங்கெல்லாம் ஓஐ ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. அனலைஸில் காட்டுமா? எஸ், மார்னிங் ஒரு 12 o'clock வரைக்கும் மேக்ஸிமம் 11:15 வரைக்கும் பாருங்கள். ஓஐ வந்து எந்த இடத்துல அதிகமாக இருக்குது, ரெசிஸ்டன்ஸ் எந்த இடத்துல அதிகமாக இருக்குது, 23,100 தான் ரெசிஸ்டன்ஸ் அதிகமாக இருக்குது. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணணும், 23,100க்கு போச்சுன்னா மார்க்கெட் அங்கேருந்து ரிவர்சல் கொடுக்கும்னு நமக்கு தெரியுது, ஓஐ பார்க்கும்போதே தெரியுது. ஸோ இது நமக்கு மார்க்கெட் மார்னிங் பார்க்கும்போது சார்ட்டில் எப்படி இருந்திருக்கும், சம்வாட் லைக் இந்த மாதிரி தான் இருக்கும். Just a second.
இப்படி காட்டும். இந்த மாதிரி ரெட்டில் அதிகமாக இருக்குன்னா கால் சைடில் அதிகமாக ரைட் பண்ணுறாங்க. ஸோ ரெட் அதிகமாக இருந்துச்சுன்னா கால் சைடில் ரைட் பண்ணுறாங்க, க்ரீனில் அதிகமாக இருந்தால் புட்டில் ரைட் பண்ணுறாங்க. ஸோ இப்போ காலில் ரைட் பண்ணுறாங்கன்னா அதுக்கு மேலே மார்க்கெட்டை போக விட மாட்டாங்கன்றது வந்துட்டு ஒரு தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். ஸோ இப்போ இந்த இடத்துல மார்னிங்கில் வந்துட்டு 23,100ல் இந்த மாதிரி பெருசாக இங்கேயே இருந்திருக்கும். 23,100ல் இங்கே பெருசாக இருந்திருக்கும். ஸோ இந்த இடத்துல இருந்தே மார்க்கெட் ரிவர்சல் ஆகும் அப்படின்றது வந்து இங்கே ஒரு ஜென்ரலான ஒரு விஷயம். இந்த இடத்த எப்போ ஷிஃப்ட் பண்ணுதோ அப்போ கூட நீங்கள் வெயிட் பண்ணி எடுக்கலாம். எல்லாமே ஸ்ட்ராடல் ஷிஃப்ட்டு தான். ரேஞ்சு ஷிஃப்ட்டு பேஸ் பண்ணி என்ட்ரி கொடுங்க, நல்ல ரிசல்ட்ஸே கிடைக்கும். நீங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படவே வேணாம். ரேஞ்ச் ஷிஃப்ட்டை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள், பெரிய பெரிய டார்கெட்ஸ் ஈஸியாக எடுக்கலாம். நான் இப்போ உங்களுக்கு காட்டினது இந்த இது நான் காட்டினதுக்கு ரீசன் என்ன, நம்மளால் வந்துட்டு ஒரு 5,000 வச்சுருந்தா கூட நம்மளால் ட்ரேட்ஸ் எடுக்க முடியும். என்ன டிசிப்ளினாக எடுக்கணும், ரொம்ப வெயிட் பண்ணி எடுக்கணும். நான் திரும்ப திரும்ப சொல்கிறது வெயிட் பண்ணுங்கள், வெயிட் பண்ணுங்கள், வெயிட் பண்ணி எடுங்க, அவ்வளோதான் நான் சொல்கிறேன். நீங்கள் ரொம்ப அவசரப்பட்டீங்கன்னா இருக்கிற மொத்த கேபிட்டலும் காலியாகிடும். ஸோ அதுக்கு மட்டும் ஃபோக்கஸ் பண்ணாதீங்க, சரிங்களா? வெயிட் பண்ணி எடுங்க, நல்ல Profits எடுக்கலாம். அண்ட் நான் இதுக்கடுத்து இன்னும் கொஞ்சம் நிறையா பிளான் பண்ணிகிட்டு இருக்கேன். அண்ட் ரொம்ப ஸ்லோவாக தான் போயிட்டுருக்கேன், எனக்கே தெரியுது. நான் கொஞ்சம் வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கிறேன். ஸோ ஒரே நேரத்தில் எல்லாத்தையுமே மேனேஜ் பண்ணணும் அப்படின்றது வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. But still I have to improve myself. நான் இம்ப்ரூவ் பண்ணிக்கிறேன். அண்ட் ஹார்மோனிக் பேட்டர்ன் வந்து எனக்கு கொஞ்சம் மாஸ்டர் பண்ண ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். அது மாஸ்டர் பண்ணதுக்கப்புறமா வந்துட்டு நான் ஃபுல்லாக கொஞ்சம் ஹார்மோனிக் பேட்டர்ன் எப்படி உங்களுக்கு யூஸ் பண்ண முடியும் அப்படின்றத நான் உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அண்ட் நாளைக்கு, அதாவது 21st நாளைக்கு வந்து நான் என்ன அப்லோட் பண்ண போகிறேன்னா, மார்க்கெட்டில் வந்துட்டு, அதாவது ஃபோரெக்ஸ் மார்க்கெட்லேயும் அண்ட் வந்துட்டு ஈக்விட்டி மார்க்கெட்லேயும் வந்து எப்படி நம்ம ஸ்டாப் லாஸ் இல்லாமல் ட்ரேட் பண்ணுறது, இதுக்கு கேபிட்டல் கொஞ்சம் தேவைப்படும். நீங்கள் நிறைய பேர் என்கிட்ட வந்துட்டு கேட்டுருந்தீங்க, நானும் வந்துட்டு பார்த்தேன். சி இங்கே பாருங்கள், ரீசெண்டாக கூட கேட்டிருந்தாங்க, நானும் பார்த்தேன். நிறைய பேர் வந்துட்டு சொல்லியிருந்தாங்க. அண்ட் இதுக்கு கூட சில பேர் வந்துட்டு Profits ப்ராபபிலிட்டி ரொம்ப கம்மியாக இருக்குது, அதனால் வந்து Profits கிடைக்காது சொன்னாங்க. ரேஞ்ச், ஐ மீன் நமக்கு ட்ரெண்டு தெரிஞ்சிச்சுன்னா அதில் Profits எடுத்துட முடியும், சரிங்களா? அது வந்துட்டு இந்த ஃபர்ஸ்ட் நோ ஸ்டாப் லாஸ் ஸ்ட்ராட்டஜியில் வந்து ட்ரெண்டு தெரிஞ்சால் தான் எடுக்க முடியும். இன்னொரு ஸ்ட்ராட்டஜி நான் சொல்கிறேன், அதில் வந்து கொஞ்சம் சைட் வைஸில் இருந்தாலும் எடுக்க முடியும். பட் நாளைக்கு ஃபோரெக்ஸ் அண்ட் ஈக்விட்டி மார்க்கெட்டில் வந்து எப்படி ஸ்டாக்ஸ் மார்க்கெட்டில் வந்து எப்படி நம்ம Profits எடுக்கிறது நோ ஸ்டாப் லாஸ் ஸ்ட்ராட்டஜியில் அப்படின்னு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். பட் ரிமெம்பர், இதுக்கு கேபிட்டல் தேவை, இதுக்கு அதிகமான கேபிட்டல் தேவை. ஸ்டாப் லாஸ் இல்லைன்னு தான் சொன்னேன், ரிஸ்க் இல்லைன்னு நான் சொல்லவே இல்லை. அதில் ரிஸ்க் இருக்குது. ஒரு அது வந்து ஸ்டாக்ஸ்ன்னு பொறுத்த வரைக்கும் ஸ்டாக்ஸில் ரிஸ்க்கு கம்மி, ஃபோரெக்ஸ் போனால் ரொம்ப பெரிய ரிஸ்க் இருக்குது. ஆனால் Profits வந்து எடுக்க முடியும். உங்களுக்கு நான் வந்துட்டு ஃபர்ஸ்ட் நான் நாளைக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். அண்ட் ஒரு one month or 2 month கழிச்சு, ஏன்னா அது பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும், ஏன்னா பெரிய ப்ராஃபிட்ஸ்லாம் எடுக்க முடியும் அதில். ஸோ வந்து ஈஸியாக உடனே ஒரே நாளெல்லாம் பண்ண முடியாது. ஸோ பெரிய ப்ராஃபிட்ஸ் எடுக்க முடியும். ஒரு 1 or 2 month நான் அதை வந்துட்டு உங்களுக்காக நான் டெய்லி கொஞ்சம் கொஞ்சமாக அதை வந்துட்டு நான் லெஜர் மாதிரி போட்டு நான் உங்களுக்கு டாக்குமெண்டேஷனோடு சேர்த்து நான் உங்களுக்கு வந்து ஒரு 1 or 2 month கழித்து நான் உங்களுக்கு அதை எப்படி நான் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் காட்டுறேன். ஸோ நாளைக்கு வந்து நான் அதை எப்படி பண்ணேன்னு இந்த ஸ்ட்ராட்டஜி வந்து என்னென்ன நாளைக்கு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஓகே, சரி, வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் கேளுங்க. திரும்பவும் ஒன் லாஸ்ட் டைம் சொல்கிறேன், ட்ரேட் எடுக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் ரேஞ்ச் வர வரைக்கும், உங்களுடைய என்ட்ரி வர வரைக்கும் தயவு செஞ்சு வெயிட் பண்ணுங்கள். அவ்வளோதான் கைஸ், trading ஓட சீக்ரெட்டே அவ்வளோதான். வெயிட் பண்ணி என்ட்ரி கொடுத்தீங்கன்னா தான் ப்ராஃபிட்ஸ் எடுக்க முடியும். இருக்கிறதுலே ரொம்ப ஹை ப்ரைஸில் வாங்கினீங்கன்னா சின்ன ரீட்ரேஸ்மெண்ட்டில் கூட உங்களுடைய ஸ்டாப் லாஸ் வந்து 50% காலியாகிடும். 50% உடைய கேபிட்டலே காலியாகிடும். சரிங்களா? ஸோ அதனால் அந்த மாதிரி பண்ணாதீங்க, வெயிட் பண்ணி என்ட்ரி கொடுங்க. That's it for now folks, and I'll see you guys in the next video. Bye bye.